வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தேசிய தலைவர் மண்ணை வந்தடைந்த தியாகதீபம் திலீபனின் நினைவூர்தி. தியாகதீபம் திலீபனுக்கு சிலை வவுனியா மாநகர சபையில் முன்வைக்கப்படவுள்ள கோரிக்கை. தியாகதீபம் திலீபனின் நினைவேந்தல் யாழ் பல்கலையில் இரத்த தான முகாம். மன்னார் காற்றாலைகளை அமைக்கும் பணி நடக்கும். மக்கள் போராட்டத்தை கணக்கெடுக்காத ஜனாதிபதி எடுத்த முடிவு. நல்லூர் பிரதேச சபையின் தான் தோன்றித்தனம் பதில் சொல்ல திணறும் தவிசாளர். குருக்கள்மடம் புதைகுழியை தோண்டுவதற்கான செலவு அறிக்கை நீதி அமைச்சுக்கு அனுப்பி வைக்குமாறு பணிப்புரை. எக்ஸ்பிரஸ் பேர்ல் ஏற்படுத்திய பாதிப்பிற்கான இழப்பீட்டை வழங்க மறுப்பு. திருட்டுகளில் ஈடுபட்ட முன்னாள் இராணுவ வீரரிடம் கைப்பற்றப்பட்ட வெடிமருந்துகள். ஓமந்தையில் ரயில் மோதி ஒருவர் படுகாயம், கால் துண்டிக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதி. பாலஸ்தீன அரசை முறையாக அங்கீகரித்த பிரான்ஸ்.
தொடர்வன விரிவான செய்திகள். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் இளைஞர் அணியின் ஏற்பாட்டில் தியாகதீபம் திலீபனின் 38ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு திலீபன் வழியில் வருகிறோம் என்று முன்னெடுக்கப்படுகின்ற ஊர்தி பவனியானது இன்று மாலை தேசிய தலைவர் மண் வல்வெட்டித்துறையை வந்தடைந்துள்ளது.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் இளைஞர் அணியின் ஏற்பாட்டில் தியாகதீபம் திலீபனின் 38ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு திலீபன் வழியில் வருகின்றோம் என்று முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற ஊர்தி பவனியானது இன்று மாலை தேசிய தலைவர் மண்ணான வல்வெட்டித்துறையை வந்தடைந்துள்ளது. தியாகதீபம் திலீபனின் உருவப்படம் தாங்கிய ஊர்தி கடந்த ஒரு வார காலமாக தமிழர் தாயக பகுதிகளில் அஞ்சலிக்காக சென்று வருகின்ற நிலையில் வல்வெட்டித்துறை மக்களின் அஞ்சலிக்காக இன்றைய தினம் வருகை தந்திருந்தது. இதன்போது பொதுமக்கள் தியாகதீபம் அவர்களுக்கு உணர்வுபூர்வமான அஞ்சலியை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து எள்ளங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்திற்கும் சென்றுள்ள நிலையில் எள்ளங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்தை ஸ்ரீலங்கா இராணுவம் ஆக்கிரமித்துள்ள நிலையில் துயிலுமில்ல முன்வீதியில் சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது.
தியாகதீபம் திலீபனுக்கு சிலை வைப்பதற்கு இடம் கோரி வழங்கப்பட்ட கடிதத்தின் கோரிக்கையை மாநகர சபை அமர்வில் முன்வைப்பதாக வவுனியா மாநகர முதல்வர் தெரிவித்துள்ளார்.
தியாகதீபம் திலீபனுக்கு சிலை வைப்பதற்கு இடம் கோரி வழங்கப்பட்ட கடிதத்தின் கோரிக்கையை மாநகர சபை அமர்வில் முன்வைப்பதாக வவுனியா மாநகர முதல்வர் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் தியாகதீபம் திலீபனுக்கு சிலை வைப்பதற்கு இடம் கோரி மாநகர முதல்வரிடம் கடிதம் ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி குறித்த கோரிக்கையை முன்வைத்து வவுனியா வர்த்தகர் ஒருவரால் குறித்த கடிதமானது சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அவரால் வழங்கப்பட்டுள்ள கடிதத்தில் தமிழர்களுக்காக உன்னத லட்சியத்திற்காக பல நாட்களாக பசியிருந்து உயிர் நீத்த தியாகி திலீபன் அண்ணாவுக்கு சிலை வைப்பதற்காக வவுனியாவில் இடமொன்றினை ஒதுக்கி தாருங்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடிதத்தினை ஏற்றுக்கொண்ட மாநகர சபை முதல்வர் சு. காண்டீபன் குறித்த சிலையினை வைப்பதற்கு இடம் கோரி வழங்கப்பட்ட கடிதத்தினை மாநகர சபை அமர்வில் முன்வைப்பதாக தெரிவித்துள்ளார். அத்தோடு கோரிக்கைக்கு அமைய வேறு சில நடைமுறைகளும் இருப்பதன் காரணமாக அதனையும் செயற்படுத்தி அந்த ஆவணங்களையும் பெற்றுத்தருமாறு தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தமிழர் தாயகம் எங்கும் தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் வாரமானது உணர்வு ரீதியாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது.
தமிழர் தாயகமெங்கும் தியாகதீபம் திலீபனின் நினைவேந்தல் வாரமானது உணர்வு ரீதியாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் உயிர் கொடுத்த உத்தமனுக்காய் உதிரம் கொடுப்போம் என்னும் தொனிப்பொருளில் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் மற்றும் மாணவர் ஒன்றியத்தால் இரத்த தான முகாம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த இரத்த தான முகாமானது செப்டம்பர் 24ஆம் திகதி முற்பகல் 9 மணி தொடக்கம் பிற்பகல் 3 மணி வரை முன்னெடுக்கப்பட உள்ளது. அனைத்து தரப்பினரையும் இந்த இரத்த தான முகாமில் பங்கெடுக்குமாறும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தீவகம் நினைவேந்தல் குழுவின் ஏற்பாட்டில் இன்றைய தினம் யாழ் புங்குடுதீவு பகுதியில் தியாகதீபம் திலீபனின் உருவப்படம் தாங்கிய ஊர்தி பவனி ஆரம்பமாகி நடைபெற்றது. இதன்போது தியாகதீபம் திலீபனின் உருவப்படத்திற்கு பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இவ்வூர்தி பவனியானது புங்குடுதீவு பகுதி மக்களின் அஞ்சலிக்காக முக்கியமான இடங்களில் தரித்து நின்று அஞ்சலி நிகழ்வுகளை மேற்கொண்டது. இந்த ஊர்தி பவனிக்கு யாழ் தீவகம் நினைவேந்தல் குழுவின் ஏற்பாட்டாளர்கள், வேலணை பிரதேச சபை உறுப்பினர்கள், புங்குடுதீவு பிரதேச பாடசாலை மாணவர்கள் மற்றும் மக்கள் ஆகியோர் உணர்வு ரீதியாக அஞ்சலி செலுத்தினர்.
மன்னார் நகர பகுதியில் நிறுவுவதற்கு தீர்மானிக்கப்பட்ட மின் உற்பத்திக்கான 14 காற்றாலைகளையும் திட்டமிட்டபடி அமைக்கும் பணிகளை தடையின்றி தொடரும்படி ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தரவிட்டிருக்கிறார் என தெரிய வருகின்றது.
மன்னார் நகர பகுதியில் நிறுவுவதற்கு தீர்மானிக்கப்பட்ட மின் உற்பத்திக்கான 14 காற்றாலைகளையும் திட்டமிட்டபடி அமைக்கும் பணிகளை தடையின்றி தொடரும்படி ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தரவிட்டிருக்கின்றார் என தெரிய வந்துள்ளது. அது தொடர்பில் ஸ்ரீலங்கா அரசினதும் ஜனாதிபதியினதும் தீர்மானம் அடங்கிய அறிவுறுத்தல் பெரும்பாலும் இன்றைய தினம் மன்னார் செயலகத்திற்கு கிடைக்கும் என விடயம் அறிந்த வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. இந்த காற்றாலைகளை அமைக்கும் பணிக்கு எதிராக மன்னாரில் பொதுமக்கள் மட்டத்தில் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்ட நிலையில் அது தொடர்பாக சம்பந்தப்பட்ட தரப்புகளுடன் ஸ்ரீலங்கா ஜனாதிபதியை நேரடியாக பேச்சு நடத்தி விடயம் குறித்து முடிவெடுப்பதற்கு ஒரு மாத கால அவகாசமும் அவரினால் வழங்கப்பட்டிருந்தது.
எனினும் இந்த காற்றாலை அமைப்புக்கு எதிராக தொடர்ந்து நேற்று 51வது நாளாக பொது அமைப்புகள் தமது எதிர்ப்பை காட்டி போராடி வருகின்றன. இந்த நிலையில் திட்டமிட்டபடி 14 காற்றாலைகளையும் அமைக்கும் பணியை முன்னெடுக்கும்படி ஸ்ரீலங்கா ஜனாதிபதி உத்தரவிட்டிருக்கின்றார் என தெரிய வந்துள்ளது. மேலும் ஐநா பொதுசபை கூட்டத்தில் உரையாற்றுவதற்காக நாட்டை விட்டு புறப்படும் முன்னர் ஜனாதிபதி இந்த உத்தரவை வழங்கியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழர் பகுதியிலுள்ள பிரதேச சபைகளுக்கு ஆளுமையுள்ள நபர்கள் தெரிவு செய்யப்படவில்லை என கலாநிதி சிவகுமார் சுப்பிரமணியம் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தமிழர் பகுதியிலுள்ள பிரதேச சபைகளுக்கு ஆளுமையுள்ள நபர்கள் தெரிவு செய்யப்படவில்லை என கலாநிதி சிவகுமார் சுப்பிரமணியம் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அண்மைய நாட்களாக நல்லூர் பிரதேச சபை, மானிப்பாய் பிரதேச சபை மற்றும் யாழ் மாநகர சபை என அனைத்து இடங்களிலும் தொடர் பிரச்சினைகள்தான் இடம்பெற்று வருகின்றன. இவை அனைத்தும் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் செய்ய வேண்டிய வேலைகளை தவிர செய்ய தேவையில்லாத வேலைகளை தொடர்ந்து செய்து வருவதை வெளிப்படையாக காட்டுகின்றது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு கிழக்கரியாலை மிகவும் ரம்மியமான இடம் எனவும் உல்லாச பயணிகளை கவரக்கூடிய இந்த இடத்தை நல்லூர் பிரதேச சபை பாழாக்குவதை அவர் விரும்பவில்லை எனவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கு அவர் பல அறிவுரைகளை தெரிவித்ததுடன் கிழக்கு அரியாலையை ஒரு உல்லாச மையமாக மேம்படுத்தும் விரிவான திட்ட வரைபடத்தை நல்லூர் பிரதேச சபைக்கு சமர்ப்பிக்க அவர் முன்வந்துள்ளார்.
மட்டக்களப்பு குருக்கள் மடம் புதைகுழி தோண்டுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ள செலவு நிதி அறிக்கையினை மட்டக்களப்பு மேல் நீதிமன்றம் ஊடாக நீதி அமைச்சுக்கு அனுப்பி வைக்குமாறு களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றம் பணிப்புரை விடுத்துள்ளது.
மட்டக்களப்பு குருக்கள் மடம் புதைகுழி தோண்டுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ள செலவு நிதி அறிக்கையினை மட்டக்களப்பு மேல் நீதிமன்றம் ஊடாக நீதி அமைச்சுக்கு அனுப்பி வைக்குமாறு களுவாஞ்சிக்குடி நீதிவான் நீதிமன்றம் பணிப்புரை விடுத்துள்ளது. குருக்கள் மடம் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு இன்றைய தினம் களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்ற நீதிபதி சப்னா சிராஜினால் இன்றைய தினம் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த விசாரணையில் பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பில் குரல்கள் இயக்கத்தின் சட்டத்தரணி முஃபாரக் முகசம் உட்பட்ட சட்டத்தரணிகள் ஆஜராகியிருந்தனர். கடந்த 11/9/2025 அன்று நீதிமன்றில் கொழும்பு பிரதம சட்ட வைத்திய அதிகாரியினால் சமர்ப்பிக்கப்பட்டிருந்த செலவு நிதி அறிக்கை தொடர்பில் மேலதிக அபிவிருத்திகள் இடம்பெற்றுள்ளதா என்பது தொடர்பில் இன்றைய தினம் ஆராயப்பட்டுள்ளது. செலவு நிதி அறிக்கையினை ஏற்றுக்கொண்ட களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றம் அதனை மட்டக்களப்பு மேல் நீதிமன்றம் ஊடாக நீதி அமைச்சுக்கும் நிதி அமைச்சுக்கும் அனுப்புமாறு கட்டளை பிறப்பித்துள்ளது. குறித்த வழக்கானது எதிர்வரும் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதிக்கு மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
இலங்கை கடற்பரப்பில் தீப்பற்றுதலுக்கு உள்ளான எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பலினால் ஏற்பட்ட சுற்றுச்சூழல் பாதிப்புக்கான இழப்பீட்டை வழங்குவதற்கு அந்த கப்பல் நிறுவனம் மறுத்துள்ளது.
இலங்கை கடற்பரப்பில் தீப்பற்றுதலுக்கு உள்ளான எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பலினால் ஏற்பட்ட சுற்றுச்சூழல் பாதிப்புக்கான இழப்பீட்டை வழங்குவதற்கு அந்த கப்பல் நிறுவனம் மறுத்துள்ளது. 2021ஆம் ஆண்டு இலங்கை கடற்பரப்பில் பயணித்த போது சிங்கப்பூருக்கு சொந்தமான கப்பல் தீப்பற்றுதலுக்கு உள்ளானது. இதனால் நாட்டின் கடல் வளம் பாரிய அளவில் மாசடைந்ததுடன் கடல்வாழ் உயிரினங்களும் இறந்து கரையொதுங்கியிருந்தன. இந்த நிலையில் அதற்குரிய இழப்பீடாக 1 பில்லியன் அமெரிக்க டாலரை செலுத்த வேண்டும் என அந்த கப்பலின் நிறுவனமான எக்ஸ்பிரஸ் ஃபீடர்ஸ் நிறுவனத்திற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. எனினும் அந்த இழப்பீட்டை செலுத்துவதற்கு குறித்த நிறுவனம் மறுப்பு வெளியிட்டுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
மாளிகாவத்தை மல்வத்தை பாலத்திற்கு அருகில் பல திருட்டுக்களில் ஈடுபட்ட முன்னாள் இராணுவ வீரர் ஒருவர் கைது செய்யப்பட்டார்.
மாளிகாவத்தை மல்வத்தை பாலத்திற்கு அருகில் பல திருட்டுகளில் ஈடுபட்ட முன்னாள் இராணுவ வீரர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரிடம் நடத்தப்பட்ட சோதனையின் போது அவர் ஐஸ் போதைப்பொருள் வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட முன்னாள் இராணுவ வீரரிடம் மேலும் விசாரணையை மேற்கொண்ட போது வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த T56 ரக துப்பாக்கிக்குரிய தோட்டாக்கள் மற்றும் ஒரு மகசின் கண்டுபிடிக்கப்பட்டதாக மாளிகாவத்தை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதன்படி 42 உயிருள்ள தோட்டாக்கள் மற்றும் T56 துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் ஒரு மகசின், அதேபோல் ஐஸ் போதைப்பொருள் ஆகியவை மாளிகாவத்தை காவல்துறையினரின் காவலில் எடுக்கப்பட்டுள்ளன.
ஓமந்தையில் ரயிலில் மோதி ஒருவர் கால் துண்டிக்கப்பட்ட நிலையில் படுகாயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ஓமந்தையில் ரயில் மோதியதில் ஒருவர் கால் துண்டிக்கப்பட்ட நிலையில் படுகாயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து சம்பவம் நேற்றைய தினம் இரவு 11:15 மணியளவில் வவுனியா ஓமந்தை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு புறக்கோட்டை நோக்கி பயணித்த ரயில் மோதியதிலேயே இவ்வாறு ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு புறக்கோட்டை நோக்கி பயணித்த ரயில் வவுனியா ஓமந்தை பகுதியில் பயணித்த வேளையிலேயே அதில் ஒருவர் மோதுண்டு படுகாயமடைந்துள்ளார். மேலும் ரயில் மோதி படுகாயமடைந்த நபர் இடது கால் துண்டிக்கப்பட்ட நிலையில் அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அந்த பிரதேசத்து காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். பலஸ்தீன அரசை பிரான்ஸ் முறையாக அங்கீகரித்துள்ளது.
பலஸ்தீன அரசை பிரான்ஸ் முறையாக அங்கீகரித்துள்ளது. இதன்படி இந்த நடவடிக்கையை எடுக்கும் நாடுகளின் வரிசையில் தற்போது பிரான்சும் இணைந்துள்ளது. நியூயார்க்கின் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் பேசிய ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன், அமைதிக்கான நேரம் வந்துவிட்டது என்றும் காசாவில் நடந்து வரும் போரை எதுவும் நியாயப்படுத்தவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். மோதலுக்கு இரு நாடுகள் தீர்வு காண்பதற்கான திட்டங்களை மையமாக கொண்ட ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபையில் பிரான்சும் சவுதி அரேபியாவும் ஒருநாள் உச்சி மாநாட்டை நடத்துகின்றன. எனினும் இந்த மாநாட்டில் ஜெர்மனி, இத்தாலி மற்றும் அமெரிக்கா என்பன கலந்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.